கூறும் அண்ணாமலை மத்திய அரசு தர மறுக்கும் கல்வி நிதியை பெற்றுத் தர முடியுமான்னு கனிமொழி கேள்வி எழுப்புறாங்க.
நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில சமூக வலைதளத்துல இந்த பதிவு போட்டிருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடல் சொல்லாடல். மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது. அது ஆரம்ப கல்வியா இருக்கட்டும், உயர்கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க, எங்கேயும் இல்லை என்று சொல்லல. இப்ப இது வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட் வந்து அது எல்லாமே தேசிய கல்வி, புதிய கல்வி, அதை நோக்கி அது உருமாறி இருக்கு, மாறிடுச்சு. சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்கு. ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. சமக்ர சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும். தமிழகம் புதுசா ஒன்றை கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல.
சார், தரவுகளே தவறான தரவுகள், பாஜக அமைப்புகள் எடுக்கிற தரவுகளை தான் கொடுக்குறாங்க அப்படின்றத, அது பாஜக அமைப்பு அப்படின்றது.
மேடம், ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம், ஏசர் வந்து இல்லைங்க மேடம், ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் என்ஜிஓஸ், ஒரு ஒரு மாநிலத்துல என்ஜிஓக்கள் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துறாங்க. அதனால் மத்திய அரசு நேரடியா நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு. இது எப்படின்னாங்க, எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுலதான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க, சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க. எங்க கல்வியில லேக்குனா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? சோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்க நடத்துவோங்கிறாங்க. அந்த அமைப்பும் இதே தானே வரும். ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க, எந்த பேராவை படிக்க சொன்னாங்க, எந்த மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடத்துல தரவுகள் எடுத்தாங்க, அது எல்லாமே ஓப்பன் டேட்டா. அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதுல்ல. அதை கனிமொழி அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து.
சார், அதே போல மொழியை திணி
வாக்குகளை வாக்குகளை சிந்தாமல் சிதறாம எடுக்கணும், எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி பாஜகவுடன் கூட்டணி வைப்பீங்களான்ற கேள்விக்கும் இபிஎஸ் அவர்கள் வந்து அது ஆறு மாதம் கழித்து முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் எதிர்க்கு
அண்ணே, அதாவது எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க, ஒரு கேள்வி நீங்க கேட்கறீங்க, ஒரு பதில் சொல்றாங்க. நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம், கட்சியில தொண்டர்களா இருக்கிறோம். எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்க. எல்லாருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புறதா இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாசம் இருக்கு, எப்படி வரும்? அதே நேரத்துல தமிழகத்துல இன்னைக்கு ஆக்ரோஷமா ஐடியாலஜிக்கல் அடிப்படையில திமுக அதை மாத்த கொண்டு போறாங்க. ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாயிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து பாக்குறீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் பாக்குறேங்க. நான் காரணம், பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமா பார்க்கிறோம். கடுமையா உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடு இன்னும் வரல. வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க, நான் என்டிஏ எப்படி இருக்கும், என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும். இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது என் கூட பொள்ளாச்சியில இருந்தாங்க. அண்ணன் டிடி அவர்கள் பத்திரிகை நண்பர்கிட்ட சொன்னாங்க, வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும். அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கும், அதில் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்கண்ணா.
அதே மாதிரி மொழியை திணிக்காதீர்கள் என்றால், ஆனா மொழியை திணிக்காதீர்கள் என்றால் ஆறு அறிவு உள்ள அனைவருக்கும் புரியும்.
என்டிஏக்கு என்டிஏக்கு அதிமுக வந்தா வரவேற்பீங்களா சார்?
ஆனா பாஜகவினருக்கு புரிய மாட்டேங்குது முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறார். மொழி யாருமே திணிக்கலையேனா? தமிழ் தமிழ தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை. நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம். இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட அதிகமா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். அதை முதலமைச்சர் கருத்தை ஏத்துக்கலையா? நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழி கொள்கையை திணிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்க மொழி கொள்கையை திணிக்கிறோன்னு சொல்றோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும் பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் எங்களுக்கு தோணுது. நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து அது ஆப்ஷனல் லாங்குவேஜா நீங்க எடுத்து படிங்கன்னு சொல்லியிருக்கோம். இதுல எங்க திணிப்பு வருதுங்கண்ணா?
அதே மாதிரி மும்மொழி கொள்கை விஷயத்துல ஆதரிக்கும் அண்ணாமலை வந்து தமிழகத்தில் இயங்கக்கூடிய கேந்திர வித்யாலய பள்ளிகள் வந்து எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் போட முடியுமான்னு கேட்டிருக்காரு.
ஆனா ஏற்கனவே நாங்க பதில் சொல்லியிருக்கோம்னா, கேந்திரிய வித்யாலயை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்க தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்யாலயா பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பார்லிமெண்ட்லயே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்க படிக்கணும், இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூல்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு படி மேல போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையை அவங்க சொல்லலாமே, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே, அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல. இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றாங்க, நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திரிய வித்யாலயா மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திரிய வித்யாலயா தமிழே சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திரிய வித்யாலயா தமிழ் சொல்லிக் கொடுக்கிற டீச்சர்ஸ் இருக்காங்க.
அவங்க சொல்றாங்க. ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் பிரமா சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கிறது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டு.
நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க, எதற்காக இதுல அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி எல்லா கட்சிக்கும் சொல்லி.
ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு தெரியும், நம்ம போறோம், எந்த குடும்பம் தெரியும். அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குன்னே தெரியாது. டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா, டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்க சொல்லவே இல்லை, டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடல, எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம், வானத்தியக்காரங்க எல்லாரும் போறோம், எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம். கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களானே? நான் வந்து அண்ணன் கிட்ட சொல்றேனே, கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க, பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க, மாப்பிள்ளை மாதிரி இருப்பாங்கன்னு எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க?
ஆனா இந்த பேச்சு ஏற்கனவே கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது.
இது அனைத்தும் கற்பனையே. மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்புங்கண்ணா. எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் நாங்க சொல்லவே இல்லை, இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லை.
ஏன்னா புதிய நாடாளுமன்றம்
இந்தியாவுல டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில தான் வரும் சொல்லவே இல்லை.
புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போதே கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்டது.
ஆனா கூடுதல் இருக்கு, அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கட்டும்.
அதற்கு
டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும், எந்த அடிப்படையில வரும். இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் புரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க, கீழே வர மாட்டாங்க. எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா, எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு, டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு, அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கிறோம். எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸா பேச போறாங்கன்னா, நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும்ல. இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம், திட்டத்தை சொல்லிட்டோம், குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம். அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் மட்டும்தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்புறாருன்னு தான் அர்த்தம். தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாருன்னு தான் அர்த்தம். அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுங்கண்ணா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வருமா வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆனா ஏற்கனவே நான் அண்ணா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிங்கண்ணா, எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும்.
வந்தா வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரு எனிமி யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கண்ணா. எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவோம்.
அதிமுக வந்தா வரவேற்பீங்க?
ஆனா வருகின்ற காலத்துல பேசுவாங்க.
ஆனா மீனவர்களை கடத்தல்காரர்கள் என கூறிய அண்ணாமலை காட்டுகிறது அனி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன்.
அது அனிதா ராதாகிருஷ்ணனோட அறியாமையை காட்டு. ஏன்னா இடி கேஸ்ல அரெஸ்ட் ஆனார்ல, இடி கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்டிருக்கல, இன்னும் அரெஸ்ட் ஆகல, சார்ஜ் ஷீட் அவர் மேல போட்டிருக்கு. அதனால அனிதா ராதாகிருஷ்ணனோட அறியாமையை காட்டுது. திமுக காரன் ஸ்மகிள் பண்ணிட்டு இருக்கான். நேற்று எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம். ஆம்பித்தட்டமைன், நீங்க பாருங்க, கொக்கைன், புதுசு புதுசா கேட்காத வார்த்தையெல்லாம் திமுக காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். அது தப்பு இல்லையா? அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாட்டுறாங்க. அதைத்தான் நான் சொல்லி காட்டினேன். திமுக காரன் இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல ஈடுபட்டிருக்கான். இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனிக்கு தெரியாதா? ஏன் யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஹைசியில மாட்டலையா? அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில போய் வைக்கிறாங்க, போட்டை செக் பண்றாங்க. அதனால இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா? தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரங்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா? எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களுக்கு கெட்ட பேரையே ஏற்படுத்துறாங்க? அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா? அதனால ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கண்ணா. இடி கேஸ் அவர் மேல இல்லையா? பிலிப்பைன்ஸ்ல போட்டு வாங்கினார், இங்க போட்டு வாங்கினாரு. அதனால என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக் கொண்டிருக்கின்றார். நன்றிங்கண்ணா.